எங்கள் வாழ்க்கை சந்தோஷமானது, எங்களுக்கு குறை என்று எதுவும் இல்லையே. பாப்பா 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 பா. என்னோட அழகான முகத்தை வச்சுக்கிட்டு காலையில எழுந்திருக்கிறது தனி சந்தோஷம். யா.
என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க?
ஓ அதுவா, உன்னோட அண்ணனுக்கு இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குடா.
என்னாச்சுடா அண்ணா?
ஓ இல்ல, அச்சோ மறுபடியுமா?
அண்ணா,
அடடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இன்னைக்கு மட்டும் ஏதாவது சொதப்புச்சு. என்னது இது? உன் பெட்டு மேல வச்சிருந்த ஹனியை தானே நேற்று நைட்டு நான் சாப்பிட்டேன், வேற எதையும் சாப்பிடலையே. என்னாச்சு? ஒன்னும் புரியலையே.
என்ன ஏன் பெட்டுக்கிட்டேயா? ஆனா அண்ணா, அந்த ஹனி எடுத்த 5 வருஷம் இருக்குமே.
ஓ போச்சு போடா, என்னால நம்பவே முடியல. உன் பெட்டுக்கிட்ட இருந்து போய் எடுத்து சாப்பிட்ட பாரு. உன்கிட்ட இருந்து திருடினதுக்கு எனக்கு இது தேவைதான்டா. ஓ ஏய் டப்ளூ, என்னோட வேலையை நீ தாண்டா பார்க்கணும்.
என்ன நிஜமாவா?
ஓஹோ,
நான் உடனே கிளம்ப போறேன். Thanks அண்ணா.
ஏன்டா இப்படி? மறுபடியுமா?
அப்படின்னா அந்த முக்கியமான விஷயம் இதானா, உன் கூட சாப்பிட்றதா?
ஆமா, பப்ளு வராதது கஷ்டமா இருக்கு. சரி, ஏய், இது பப்ளுவோட வயிறு பிரச்சனையை தீர்த்துடும்.
நிஜமாவா? நீ ரொம்ப நல்லவன், பேக் பண்ணியெல்லாம் வச்சிருக்க. இப்போ உடனே போய் அவன்கிட்ட கொடுத்துட்றேன், சரியா?
Bye bye.
அப்பா நல்ல சாப்பாடு சாப்பிட்டேன். ஏதாவது மிச்சம் வச்சுட்டானா என்ன? என்னாச்சு? என்ன சத்தம்? லாகர் வீக், வயிறு இன்னும் கொஞ்ச நேரம் தாங்கும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இவனை ஒரு வழி பண்ணிடுறேன்.
அச்சோ, நீயா?
லாகர் வீக்,
என்ன விட்டுடு, நான் போயிடுறேன்.
வீக்.
வேணாம்.
நான் காலையில பல்லு தேய்க்கலடா.
காப்பாத்துங்க.
நீ ஏன் எப்ப பாரு உன் ட்ராப்ல மாட்டிக்கிறடா வீக்கு.
எவன்டா அது இந்த பெரிய பள்ளத்தை இங்க தோண்டி வச்சது? எவ்வளவு தைரியம் உனக்கு? பரவாயில்ல, என்கிட்ட இப்ப கையில கண்ணு இருக்கே. இப்போ நீ ஓட வேண்டிய நேரம் வந்துருச்சுடா, ஓடுறா. திரும்பி மட்டும் வந்துடாத. இதுதான் எனக்கு வேணும். என்னதுடா இது? எனக்கு வேற பசிக்குது, இதை சாப்பிட்டு பார்ப்போம். திரும்பவும் நீ வந்து பாரு, உனக்கு இருக்குடா.
தப்பிச்சிட்டேன். குள்ள கத்திரிக்கா என்ன பிடிச்சிருவானா அவன்? நாங்களாம் யாரு? வயிறு காப்பாற்ற வேண்டிய நேரம். ஓ, என்னது இது?
இதோ வந்துட்டா. இப்போ நீ ஓட வேண்டிய நேரம்டா.
அச்சச்சோ, அதை நான் அங்கேயே விட்டுட்டேன். இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை. என்னோட அண்ணன் பாவம்.
நீ என்ன பண்ணி தொலைச்ச? என்னோட மருந்த நீ தொலைச்சிட்டியா?
நான் மரத்தை காப்பாத்த போனேன்.
இப்ப உன்னை யாரா காப்பாத்துவா?
நான் ரொம்ப மோசம். நான் ரொம்ப மோசமான தம்பி. என் அண்ணனை காப்பாத்தணும்.
டப்ளூ மாதிரி இருக்கே. என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல இரு, அதை மறுபடியும் போய் எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஆபத்தான விஷயம் தான். ஆனா வேற வழி இல்லையே.
அவங்க ரெண்டு பேரையும் எப்ப பாரு என்கிட்ட பிரச்சனை பண்றாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் உங்களை கண்டிப்பா ஜூக்கு அனுப்பி வைக்கிறேன்டா.
அதோ அங்க இருக்கு. ஏ
இவன் எதுக்கு வந்துட்டு போறான்? புரிஞ்சு போச்சுடா. அவன் விட்டுட்டு போனதை எடுக்கிறதுக்காக வந்திருக்கான்.
வாரன், வாரன்,
இதோ வந்துட்டேன். பப்ளு, உனக்கு சரியாயிடுச்சா?
நீ டப்ளுவ பாத்தியா? அவன் என்னமோ வீட்டுக்கே வரல. அவன் ஒரு சரியான கிறுக்கு.
அவன் இன்னைக்கு பாதியிலே கிளம்பி போயிட்டானே. நாங்க ரெண்டு பேரும் பார்த்து ரொம்ப நேரமாச்சு.
என்ன, அப்பவே கிளம்பிட்டானா? அப்ப எங்க போயிருப்பான்? சரி, நான் போய் அவனை கண்டுபிடிக்கிறேன். Thanks Warren.
நானும் வரேன், கொஞ்சம் இரு.
W, hey W,
W W எங்க இருக்கே? W W.
W தம்பி, நீ கண்டுபிடிச்ச வாரன்?
இப்ப என்ன நடக்குதுங்க? இன்னும் இல்ல.
அவன் எங்க போய் தொலைஞ்சான்?
பப்ளு, வாரன், டப்ளூவை தேடுறீங்க?
ஆமா, நீ அவனை பாத்தியா?
ஆ, நான் அவனை பார்த்தேன். அப்ப அவன் அழுதுகிட்டு இருந்தான். அப்புறம் விக்கிட்ட போறேன்ட்டு போயிட்டான். என்ன?
என்ன?
அச்சச்சோ, இது கொஞ்சம் கூட நல்லதுக்கு இல்ல. அப்ப அவன் விக்கிட்ட மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
அச்சோ, அப்படியா? அப்படின்னா நாம போய் அவனை காப்பாத்தணும்.
இரு பப்ளு, நானும் வரேன்.
என்ன நடக்க போதோ தெரியலையே.
இந்நேரம் அவன் தூங்கியிருப்பான், எந்த பிரச்சனையும் இருக்காது. டப்ளூ, நீ ரொம்ப அறிவாளி.
நினைச்ச மாதிரியா வந்து விட்டான். நீ ரெடியா இருந்துக்கோ.
சூப்பர், அவன் நல்லா குரட்ட விடுறான். எடுத்துட்டு போயிட வேண்டியதுதான். என்ன நடக்குது இங்க? இல்ல, என்னத்த சாப்பிட்டு தண்ணி தண்ணி வேணும். இன்னைக்கு நாள் சுத்தமா நல்லாவே இல்லை. அதுவும் அங்க இருக்கு.
மாட்டியாடா நீ? Hands up. என்னை ஏமாத்திட்டு சுலபமா போயிடலாம்னு நினைச்சியாடா? விக்குன்னா யாரு? எப்படி பிளான் பண்ணி உன்னைய பிடிச்ச பாத்தியா? என்னோட மூக்கு யாராச்சும் காப்பாத்துங்க, தாங்க முடியலையே. அச்சோ, என் காலும் போச்சு.
எல்லாம் போச்சு. எழுந்துரு விக், எழுந்துரு எழுந்துரு.
மாட்டிக்கிட்டேனே. உன்னோடது அங்க இருக்கு. இதெல்லாம் விக்கோட வேலை, நான் இல்ல.
அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்கா ஓடி போயிடு. நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ சொன்ன மாதிரியே நான் ஓடி போயிடுறேன். தயவு செய்து என்ன கீழே விட்டுரு.
போ. அண்ணன் ரொம்பவே சந்தோஷப்பட போறான்.
ஓ டப்ளூ டப்ளூ, ஹே டப்ளூ, உனக்கு ஒன்னாகலையே.
ஓ, நான் வீட்டுக்கு வந்தது இந்த மருந்தை திரும்ப எடுத்துட்டு வர.
சரி, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்தடா அண்ணா.
இது எனக்கா? ஆனா
டப்ளூ, நாங்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டோம். உள்ள என்ன நடந்துச்சு?
அது ஒரு பெரிய கதை தெரியுமா? இதுதான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எஸ்கேப் ஆயிட்டேன். என்னாச்சு?
டப்ளூ, ஹே டப்ளூ, உனக்கு தான் என் மேல எவ்வளவு பாசம்.
பரவாயில்ல.
இப்படி ஒரு தம்பி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
என்னன்னா அது ஒண்ணும் மருந்தெல்லாம் கிடையாது.
என்ன
வாரன், அண்ணனோட வயிறு வலிக்கு இந்த மருந்தை குடுன்னு தானே சொன்னேன்.
என்ன வாரன், நீ எப்படி பண்ணிட்டியே? சரி, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சரி சரி, வாரன் கொடுக்கறத பார்க்காம விட்டுருவீங்களான்னு.
இது வெறும் பூதான். இதுக்காக நான் இவ்வளவு கஷ்டப்பட்டேன்.
டேய் தம்பி, டப்ளூ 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 எழுந்துடுறா.